ஒருவர்தான் எஸ்கே கிருஷ்ணா அவர் ஆரென்றால் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்ன கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்கா உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கம் இல்லைன்னா ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அப்ப இவா பிள்ளை வந்து இப்படி நடிச்சுட்டு இருந்தா ஹோம் வந்துருமா அவங்களுக்கு தெரியும் தானே நம்ம இல்லங்கிறதுக்கு இவா என்ன இப்ப இவா ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டிதான் எங்களுடைய வீடியோ ஓட பண்ணணுமா ஏன் பிள்ளை லவ் பண்றீங்களா அப்ப அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்லே போட்டுக்கிறார் இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி அது தவிர உங்களுக்கே தெரியும் பெண்களுக்கும் சிறுவர்களுக்குமான ஒன்லைன் சேஃப்டி என்பது இலங்கையிலே இல்லை சாதாரணமாக ஒரு போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண்ணோ ஒரு சிறுவரோ போய் முறையிடும் நிலை வடக்கு கிழக்கிலே மிகவும் கேவலமானதாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும் இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது யூடியூப் கலாச்சாரம் அதிலே மிகவும் பிரபலஜமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள் ஒருவர்தான் தான் எஸ் கே கிருஷ்ணா அவர் ஆரென்றால் எங்களுடைய என்பிபி ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதாக கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த எஸ் கே கிருஷ்ணா அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்ன போது கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்கா உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கம் இல்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி அது ஒரு கேவலமான விடயம் இரண்டாவது உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபஞ்சமாக கொண்டு செல்வது இந்த டி கே கார்த்திக் இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தடுகிறேன் நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது இன்றைய முல்லை தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும் பெண்கள் என்று நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் பெறுகிறார்கள் என்றால் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும் ஆனால் நாங்கள் இதுவரைக்குமே நான் அது அது சம்பந்தமாக கதைக்கிறேன் இதுவரைக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள பெண்

அங்கே அவர்கள் எக்ஸ்பாய்ட் பண்ணப்படுவதாக சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன்